இப்போ எப்படிப்பட்ட ஒரு யோக்கியமற்ற செயல்களை இந்த திராவிடம் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்கு. தமிழ் இனத்துக்கு இந்த மொழிக்கும் எதிராக பெரியார் சொன்னதை இன்னைக்கு இவங்க செய்துட்டு இருக்கு. தமிழில் என்ன இருக்குது? தமிழ் ஒரு நீச பாசன்னாங்க, ஆரிய மடம் சொல்லுது, சங்கர மடம், பெரியார் மடம். அது தமிழ் என்ன இருக்குது சனி அதில்னு சொன்னவர் தான் பெரியார். கேட்டால் அவர் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தாலும் உடனே கதை விட்டுட்டு வருவீங்க. கூட இருந்தே ரெண்டகம் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்தவர் பெரியார். இந்த மொழிக்கும் இனத்துக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துரோக ரெண்டகத்தை செய்த ஒரு குடிலன்னு வரும் உங்களுக்கு. தமிழறிவு மணியன் அவர் வேற ஒரு விடயத்துக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். அவ்வளவு கெடுபுத்தி கொண்ட ஒரு விஷயமாக இந்த திராவிடம் இன்னைக்கு தமிழத்துக்குள்ள ஊடுருவி சல்லி சல்லியாக நுரையீரலை எப்படி கெட்டு போக வைக்குமோ, கல்லீரலை எப்படி கெட்டு போக வைக்குமோ, தமிழ் இனத்தினுடைய அத்தனையுமே அரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்குது. தமிழில் குடமுழுக்கு பண்ணணும், நன்னீராட்டு செய்யணும். இதில் என்ன உங்களுக்கு குறைஞ்சி போகுது? தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் இருக்கணுன்றதுல என்ன பெருமை உங்களுக்கு சேர்த்து தானே பெருமை. ஆனால் நீங்கள் திரும்ப திரும்பவும் சங்கர மடம் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுறீங்க. சங்கர மடமும் நீங்களும் ஒன்றாயிரீங்க இந்த இடத்துல. அவர்கள் வந்து ஒருவேளை விட்டு கொடுத்தாலும் திராவிட மடம் விட்டு கொடுக்காது போல இருக்குது. தமிழர்கள் போர்வையில் உட்காந்துட்டு இருக்கிற திராவிட மடம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம், தமிழில் வந்து நன்னீராட்டு வேணும், குடமுழுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம், பெரிய கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். திரும்ப நீங்கள் வீம்புக்குன்னே வந்து என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு டெல்லி காலடியை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கணும். பின்வாசல் எல்லாமே உடஞ்சிக்கிட்டே வருது பார்த்தீங்களா? இடி வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரிகள் மாற்றம்னு சொன்னாங்க, அது ஒரு மாதிரி நடந்திருக்குது. அப்புறம் பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகிட்டே வருது பார்த்தீங்களா? டெல்லி காலை நீங்கள் இறுக்கி பிடிக்க பிடிக்க இங்கே தமிழனுடைய கழுத்தில் சுருக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அவனுடைய இனம், மொழி, கலாச்சாரம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சி இந்த கோயில் என்ற முழுக்க முழுக்க சான்ஸ்கிரிட் டெல்லி பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்குற மாதிரி செய்துட்டு அப்புறம் ஊரில் போகிறவன வரவனெல்லாம் பார்த்து இவன் பி டீம், இவன் பி டீம், எல்லா ஏ டீமும் நீங்கள் தான் திராவிடம் தான்.